அனைவருக்கும் வணக்கம். இன்று ராமநாதபுரம் மாவட்டத்தில் இருக்கக்கூடிய முதுகுளத்தூர் சட்டமன்ற தொகுதி யார் யார் ரெண்டாயிரத்தி இருபத்தாறாம் ஆண்டு வேட்பாளராக களத்தில் இருக்கப் போகிறார் என்பதை பற்றி அறிய உள்ளோம். முதுகுளத்தூர் சட்டமன்ற தொகுதி பசும்பொன் ஓ முத்துராமலிங்க தேவர் அவர்கள் வெற்றி பெற்ற சட்டமன்ற தொகுதியாகும். இந்த முதுகுளத்தூர் சட்டமன்ற தொகுதியில் இதுவரை பதினாறு முறை அங்கு தேர்தல் நடந்துள்ளது. அந்த பதினாறு முறை நடந்த தேர்தலில் ஃபார்வர்ட் பிளாக் மூன்று முறையும், திராவிட முன்னேற்றக் கழகம் மூன்று முறையும், காங்கிரஸ் மூன்று முறையும், அஇஅதிமுக இரண்டு முறையும், சுயேட்சை இரண்டு முறையும் வெற்றி பெற்றுள்ளார்கள். அவ்வாறு சுயேட்சையாக வெற்றி பெற்றவர் இன்றைய திமுக மாவட்ட செயலராக உள்ள திரு காதர் பாட்சா முத்துராமலிங்கம் அவருடைய தந்தை திரு காதர் பாட்சா வெள்ளச்சாமி அவர்கள் சுயேட்சையாக வெற்றி பெற்றுள்ளார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தோராம் ஆண்டு நடைபெற்ற தேர்தலில் அவர் சுயேட்சையாக வெற்றி பெற்றதாக வரலாறு உண்டு. இந்த முதுகுளத்தூர் சட்டமன்ற தேர்தலில் வரக்கூடிய ரெண்டாயிரத்தி இருபத்தாறாம் ஆண்டு சட்டமன்ற தேர்தலில் யார் யார் போட்டியிட உள்ளார்கள் என்பதை பற்றி அறிய உள்ளோம். அந்த வகையில் ரெண்டாயிரத்தி இருபத்தோராம் ஆண்டு நடைபெற்ற சட்டமன்ற தேர்தலில் சிவகங்கை மாவட்டத்தைச் சேர்ந்த திரு ஆர் எஸ் ராஜகண்ணப்பன் அவர்கள் வெற்றி பெற்று தற்போது தமிழகத்தினுடைய வனத்துறை அமைச்சராக உள்ளார். அவர் மீண்டும் அந்த தொகுதியில் நிற்பதற்காக அதிக அதிக வாய்ப்புகள் உள்ளது. அவருக்கு அவருக்கு தற்போது வயது எண்பதை நெருங்க உள்ளதால் அவருக்கு வாய்ப்பு மறுக்கப்பட்டால் அவருடைய மகனான மருத்துவமனை துணைச் செயலாளர் டாக்டர் திலீப்குமார் அவர்களுக்கு வாய்ப்பு உள்ளதாக கூறப்படுகின்றது. அவருக்கும் வாய்ப்பு மறுக்கப்பட்டால் முன்னாள் ரெண்டாயிரத்தி ஆறு முதல் ரெண்டாயிரத்தி பதினொன்று வரை முதுகுளத்தூர் தொகுதியில் சட்டமன்ற உறுப்பினராக இருந்த திரு கே முருகவேல் அவர்களுக்கு திராவிட முன்னேற்ற கழகத்தின் சார்பில் வாய்ப்புள்ளதாக கூறப்படுகின்றது. அவருக்கு மாற்றாக கமுதியைச் சேர்ந்த முன்னாள் மாநில இளைஞரணி துணைச் செயலாளர், இன்றைய மாநில இலக்கியனுடைய துணைச் செயலாளர் இருக்கக்கூடிய திரு பெருநாளி போஸ் அவர்களும் களத்தில் உள்ளதாக தெரிய தெரிய வருகின்றது. இவர்களில் அதிகப்படியான வாய்ப்பு உள்ளவர் திரு ஆர் எஸ் ராஜகண்ணப்பன் அவர்கள் மட்டுமே என்பது இன்றைய களத்தினுடைய நிலவரம். அதேபோல் அஇஅதிமுக சார்பில் யார் போட்டியிடப் போகிறார்கள் என்பதை அறிந்தால் ரெண்டாயிரத்தி பதினாறாம் ஆண்டு தேர்தலிலும் ரெண்டாயிரத்தி இருபத்தொராம் ஆண்டு தேர்தலிலும் வெற்றி வாய்ப்பை இழந்த பரமக்குடி முன்னாள் நகர்மன்ற தலைவர் திருமதி கீர்த்தியா முனிசாமி அவர்களுக்கு வாய்ப்பு இருப்பதாக சொல்லப்படுகின்றது. அவர் தற்சமயம் தனக்கு இந்த தொகுதி வேண்டாம் என்று எண்ணினால் அந்த இடத்தில் முன்னாள் ரெண்டாயிரத்தி பதினாறு முதல் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று வரை முதுகுளத்தூர் சட்டப்பேரவை உறுப்பினராக காங்கிரஸ் கட்சி சார்பில் வெற்றி பெற்ற திரு மலேசியா பாண்டியன் அவர்கள் தற்பொழுது அஇஅதிமுகவில் சேர்ந்து கழக அமைப்பு செயலாளராக உள்ளார். அவருக்கு வாய்ப்பு இருப்பதாக சொல்லப்படுகின்றது. பிஜேபி அந்த தொகுதியில் அதிமுக கூட்டணியில் அமமுக சேர்ந்தால் அந்த தொகுதியில் முன்னாள் அமமுக சார்பில் முன்னாள் சட்டப்பேரவை உறுப்பினர் திரு முருகன் அவர்களுக்கு வாய்ப்பு வாய்ப்பு இருப்பதாக சொல்லப்படுகின்றது. அதேபோல் அங்கு அங்கும் நாம் தமிழர் கட்சியின் சார்பில் வேட்பாளர்கள் நிறுத்தப்பட்டு களத்தில் உள்ளார்கள். அங்கு தற்போதைய கள நிலவரப்படி தமிழக வெற்றிக் கழகத்தின் சார்பில் யாரை வேட்பாளராக நிறுத்த உள்ளார்கள் என்பதை இன்னும் தெளிவாக இன்னும் அறியவில்லை. அதேபோல் இந்த தொகுதியில் பெரும்பான்மையாக உள்ள சமூகம் முக்குலத்தோர் சமூகம், அதற்கு அடுத்தபடியாக இருக்கக்கூடிய சமூகம் யாதவர் சமூகம், அதற்கு அடுத்தபடியாக இருக்கக்கூடிய சமூகம் தேவேந்திரகுல வேளாளர் சமூகம். இந்த இரண்டு இதுவரை அந்த தொகுதியில் நடந்த அனைத்து தேர்தல்களிலும் மு முக்குலத்தோரும் முக்குலத்தோரும் மட்டுமே போட்டி போட்டு உள்ளார்கள். அடுத்ததாக முக்குலத்தோரும் யாதவரும் போட்டி போட்டு உள்ளார்கள். இந்த முறை திமுகவின் சார்பில் திரு ராஜகண்ணப்பன் அவர்களும் அதிமுக சார்பில் திரு மலேசியா பாண்டியன் அவர்களும் போட்டியிட்டால் இரண்டு பேருமே யாதவ சமூகத்தைச் சேர்ந்தவர்கள். ஆகையால் யாருக்கு வெற்றி வாய்ப்பு இருக்கும் என்பது தேர்தல் முடிவில் தான் தெரிய வரும். அந்த வகையில் அந்த தொகுதி என்பது சமூகத்தின் அடிப்படையில் மட்டுமே வெற்றி பெறக்கூடிய தொகுதியாக உள்ளது. நன்றி.